பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நமக்கு ஏன் கடவுள் தேவை என்கிறதானே தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, நமக்கு ஏன் தேவன் தேவைப்படுகிறார் என்று சொன்னால், தேவன் நமது சிருஷ்டிகராய் இருக்கிறார். அவர் இந்த உலகத்தெல்லாம் அவர் படைச்சார். அதனால் நிச்சயமாக நம்மளுக்கு தேவன் அவர் தேவைப்படுகிறவராக இருக்கிறார். தேவன் இல்லாமல் நமக்கு வேறு ஒரு வாழ்வு இல்லை. வேதத்தில் நாம் பார்க்க போனோம் சொன்னால், ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அப்போ இன்றைக்கு தேவன் அவர் இந்த உலகத்தையெல்லாம் படைத்தபடியினாலே அவர் நமக்கு தேவைப்படுகிறவராக இருக்கிறார். தேவன் இல்லாமல் எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. அவர் தான் அண்ட சராசரங்களை உருவாக்கி இந்த உலகத்தை அவருடைய கரத்திலே அவர் வைத்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு தேவனுடைய கரத்தில் இருக்கிறதான நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதானே அந்த கிருபை என்னவென்று சொன்னால், ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தேழாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இந்த உலகத்தில் வாழும்படிதான ஒரு கிருபையை தேவன் என்ன பண்ணுறாருன்னா நம்ம கொடுத்துருக்கிறார். நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், அதை மறந்துட்டு நம்முடைய வேலைகளை நாம் பார்க்க போகிறோம். நம்ம தான் இந்த உலகத்தில் எல்லாமே பண்ணது, நம்மளால தான் முடியுது, நம்முடைய கைபலன் இதை செய்தது என்று சொல்லி நிறைய நேரங்களிலே தேவனை நாம் மறந்தவளாக இருக்கிறோம். அப்போ நிச்சயமாக இந்த உலகத்தில் எது நமக்கு தேவைப்படுதோ இல்லையோ, தேவன் நமக்கு தேவைப்படுகிறவராகும். அவர் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமே அது நடக்காததாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் பொழுது தாயின் கருவிலே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அதை நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். இன்னும் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதில் நாம் பார்க்கிறோம், பதினாறாம் வசனம் பதிமூன்றிலிருந்து பதினேழு பதினேழு வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, நீர் என் உள்ளந்திரியங்களை கை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நான் பிரமி பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம நினச்சிக்கிறோம், ஏதோ இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரங்களிலே கேள்வி கேட்பதுண்டு. தேவனே ஏன் என்ன இது மாதிரி வச்சுக்கிறீ, எனக்கு எதுக்கு இந்த சோதனை, எனக்கு எதுக்கு இந்த ஏழ்மை, எனக்கு எதுக்கு இந்த பலவீனம், எனக்கு எதுக்கு இந்த உலக வாழ்க்கை என்கிறதான கேள்வியிலே நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய சூழ்நிலையில நம்ம இந்த கேள்வி கேட்பதுண்டு. ஆனால் தேவன் எவ்வளோ அருமையாக இந்த உலகத்தில் நம்மை படைத்திருக்கிறார். கொஞ்சம் பாருங்க. நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். பிரமிக்கத்தக்க அதிசயமாய் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். அந்த எலும்புகள் உருவாக்கப்பட்ட போது எலும்புகள் உமக்கு மறைவாய் இல்லையா? நம்முடைய கருவை தேவனுடைய கண்கள் கண்டது. அது ஒன்றுமே இல்லாத போது கூட அந்த அந்த கரு வளர்றதான அந்த நாட்களானது என்ன பண்ணுதுன்னா தேவனுடைய புஸ்தகத்தில் அது எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு வாழ்வை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த அளவுக்கு தேவன் என்ன பண்றாரு, இந்த உலகத்தை படைத்திருக்கிறார். அதற்கு மேலாக விசித்திர வினோதமாய் நம்மையும் படைத்திருக்கிறார். நம்முடைய கருவை காணக்கூடியதான ஒரு தேவனுடைய கண்களினாலே நம்முடைய கருவை காணக்கூடியதான பாக்கியத்தை நம்ம என்ன பண்ணோம், பெற்றிருக்கிறோம். இப்படிப்பட்டதான ஒரு வாழ்வை நாம் பெற்றிருக்கிறோம். அதனால தேவன் என்ன பண்றாருன்னா இந்த உலகத்தை படைச்சார், நம்மை படைத்தார். அதனால நம்ம தேவனை சார்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். சங்கீதம் நூறு மூன்றுல நாம் பார்க்கிறோம், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். அப்போ தேவன் நம்மை உண்டாக்கினார். அப்போ தேவன் நம்மை உண்டாக்கிடும்படினாலே அவர் நமக்கு என்னென்னலாம் தெரியும், நம்மை நன்றாக, அதாவது தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை அறிந்ததான தேவன், நம்முடைய எலும்புகள் உருவாகும் முன்னே நம்முடைய எலும்புகள் எப்படி உருவாகுதுன்னு தெரிந்தெடுத்ததான தேவன், நம்முடைய கரு கரு உண்டாக வளரும் முன்னே அவைகளை அதை புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிற தேவனுக்கு நன்றாக நம்மை பற்றி தெரியும். இந்த உலகத்தில் பாருங்க, நம்மை பற்றி தெரியாத மனிதத்தில் போய் என்ன பண்ணுறாங்க, அவங்க அதிகாரம் நிறைந்தவர்களாக இருந்தால் அந்த அதிகார தோரணை காட்டுவார்கள். அவர்கள் பணக்காரர்களாக இருந்தால் அந்த பணத்தின் பெருமையை நம்மக்கிட்ட என்ன பண்ணாங்கன்னா திணிப்பாங்க. அவங்க வல்லமை படைத்தவர்களாக இருந்தால் அந்த வல்லமை பற்றி நம்ம கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா பேசுவாங்க. ஆனால் தேவன் ஒருவர் மாத்திரம்தான் என்ன பண்ணுறாருன்னா நம்முடைய கருவை கண்டதான அந்த நாட்களை, அது வளரக்கூடியதான அந்த நாட்களை முன்னமே என்ன பண்ணுறாருன்னா எழுதி வச்சிருக்கிறார். யாருங்க அது மாதிரி பண்ணுவாங்க இந்த உலகத்தில் பிரியமானவர்களே? ஆனால் இதெல்லாம் மறந்துட்டு நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்முடைய மேலாளுகளை திருப்திப்படுத்தக்கூடியதான ஒரு சூழலையும், நம்முடைய அதிகாரிகளை, டைரக்டரை, இல்லை நம்மக்கிட்ட இருக்கிறதான இந்த உலகத்தில் இருக்கிறதான சமூகத்தில் இருக்கிறதான அந்த அதிகாரங்களுக்கு நம்ம என்ன பண்ண அவர்களை திருப்திப்படுத்துகிறதான நோக்கில் நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா வீணான முயற்சி. அதற்கு மாறாக தேவனை திருப்திப்படுத்துகிறதானே அந்த முயற்சியில் நம்ம ஈடுபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையானது அது செழிப்பாக இருக்கும். ஏனென்று சொன்னால் தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். நம்முடைய கருவை என்ன பண்ண அவருடைய கண்கள் கண்டது, நம்மை பற்றி அவர் நல்லா அறிஞ்சிருக்கிறாரு. அவர் உருவாக்குனதான ஒரு என்ன பண்ண ப்ராடக்ட் தான் நம்ம. அப்போது உருவாக்கினவர் அந்த சிருஷ்டிகர் என்ன பண்ணுறாருன்னா நம்மை பற்றி நன்றாய் தெரிந்திருக்கிறார். அவர் படைத்ததான அந்த படைப்பில் நம்ம வாழும்பொழுது நம்மை பற்றி நன்றாக அறிந்தவர் தேவன். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறதான குறைகள் நிறைகள் எல்லாமே தேவனுக்கு தெரியும். அப்போது நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்றது தேவனுக்கு தெரியும். நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படி என்கிறதான ஒரு விஷயமானது தேவனுக்கு தெரியும். நம்ம எங்கே போகிறோம், எங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்றதான ஒரு விஷயம் தேவனுக்கு தெரியும். அப்போது தேவன் நம்மை படைத்தபடியினாலே நம்மை பற்றி தேவன் நன்றாக அறிந்திருக்கிறார் என்பதை நம்ம என்ன பண்ணோம், புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அனுதின வாழ்க்கையில் தேவனை எப்பொழுதுமே நம்ம சார்ந்தவர்களாக இருக்கும் பொழுது, அவருடைய பாதுகாப்புக்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது அவர் நம்மை என்ன பண்றார், அதிகமாய் அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்மை படைத்தனால தான் தேவன் என்ன பண்ணுறதில்ல, நம்மளை அப்படியே விட்டுறதில்ல. மாறாக அவர் எப்பொழுதுமே நம்மை பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் தேவன் என்ன பண்ணுறாரு, நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை வாழ்கிறதான இடத்துல அவர் இருக்கிறார். நம்மோடு கூட வருகிறார். நம்ம எங்கே போகிறோம் எங்கே வரோம் என்பது அவருக்கு தெரியும். போக்கில் வரத்திலும் தேவன் என்ன பண்ணுறாரு, நம்மை அவர் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். இது தேவனுடைய கிருபையினாலே நாம் பெற்றதான ஒரு மாபெரிய ஒரு கிருபையாக இருக்கிறது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிரியமானவர்களே, நம்ம எல்லா சூழ்நிலையில என்ன பண்ணுறோம், தேவையற்றதான முயற்சிகளை நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு ந நம்மை பற்றி தெரியாத மனிதர்களிடத்துல போய் நம்ம அவர்களிடத்துல ஏச்சும் பேச்சும் வாங்குவதற்கு பதிலாக நம்மை உருவாக்கினதான தேவனிடத்துல நம்முடைய மனங்களை திருப்பும் பொழுது தேவன் என்ன பண்றாரா, நம்மை அவர் ஆசிர்வதிக்கிறவராகவும் நமக்கு அவர் பலனை கொடுக்கிறவராகவும் நம்ம கட்டப்பட்டு இருக்கும் பொழுது நமக்கு அவர் விடுதலை கொடுக்கிறவராகவும் இருக்கிறார். எரேமியாவில் பார்க்கிறோம். எரேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். நான் உன்னை தாயின் கருவில் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். அப்போ இன்னைக்கு தேவன் என்ன பண்றார், நம்மை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை அவர் அறிந்திருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மை படைத்தவராக, நம்மை தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை தேர்ந்தெடுத்து கொண்டவராக, நம்மை பற்றி நன்றாக அறிந்தவராக, நம்முடைய வாழ்கிறதான் இடத்தையும் நம்முடைய போக்கையும் வரத்தையும் அவர் கண்காணிக்கிறவராக, நமக்கு அவர் இறங்குகிறவராக, நம்முடைய நுகத்தடிகளை அவர் முறிக்கிறவராக இருக்கிறார். அதனால நம்ம தேவனுடைய சமூகத்தில் தேவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம தேவனுக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தேவனுடைய கரத்தில் இருக்கிறத நம்ப எல்லா சூழ்நிலையிலும் இந்த உலகத்தில் மனிதர்களை நம்புவதை பார்க்கலும் தேவனுடைய அந்த கரத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து தேவன் நம்ம எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்ம கைவிட மாட்டார் என்கிறதான விசுவாசத்தோடு இந்த நாளை கடந்து செல்வோம். தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நம்மை திக்கற்றவர்களாக விடுவதில்லை. பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே நம்மோடு கூட இருந்து நமக்கு தேவையான ஆலோசனையும் பலத்தையும் அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால தேவனுக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வாழ்வோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.